எங்கும் ஜெயம், எதிலும் ஜெயம், இனிமேல் நமக்கு இல்லை பயம். நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. நிறைய பதிவுகள் போட்டிருக்கேன். Madurai Mala யூடியூப் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாருக்குமே இதை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ எல்லாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் ஒன்று போடுங்க, சரியா? அதாவது நமக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது. எல்லா பிரச்சனைகளுமே அங்கே இங்கே சுற்றி சுற்றி பார்த்தாலுமே கஷ்டத்தில், அதாவது பண கஷ்டத்தில் தான் வந்து முடியறது. நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வேறு மாதிரி வரும், அது ரொம்ப கம்மி தான். ஆனால் பணத்தால் தான் நிறைய பிரச்சனைகள் வருது. ஸோ நான் நான் சொல்லியிருக்கேன், அது இந்த விளக்கு நம்ம ஆற்றுல வந்துட்டு எப்போவுமே குலதெய்வ நிந்தனை பண்ணப்படாது. அதனால் வந்துட்டு காமாட்சி விளக்கு ஆற்றுல ஏற்றுங்கோ அப்படின்னு சொல்லி நான் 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 எப்போவுமே நான் சொல்லுவேன். அது டெய்லி நம்ம ஆற்றுல ரெண்டு வேளை எரிஞ்சாலும் பரவாயில்ல ஆற்றுல. அப்படி இல்லை நீங்கள் கார்த்தால ஒரு வேளையாவது இல்லை சாயங்காலம் ஒரு வேளையாவது ஏற்றினாலும் ரொம்ப புண்ணியம். அதை தயவு பண்ணி மறக்க வேண்டாம். அதை தயவு பண்ணி பண்ணிடுங்க. வெள்ளி செவ்வாழை நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, குத்து விளக்கு ஆற்றுல இருந்தால் தயவு பண்ணி குத்து விளக்கு ஏற்றுங்கோ, ரொம்ப விசேஷம். கண்டிப்பாக ஏதாவது நீங்கள் ஒரு நாற்பத்தெட்டு நாளைக்கு இதை பண்ணி பார்த்தோம்னாலே உங்களுக்கு டிஃப்ரென்ஸு தெரியும். இப்போ எதுக்கு இந்த பதிவு முக்கியமான, நிறைய பேர் என்னன்னா, மாமி நம்ம ஆற்றுல ஏதாவது இந்த மாதிரிலாம் பூஜை பண்ணி ஏதாவது பண்ணினாக்கா நமக்கு இப்போ எங்கள் ஆற்றுக்காருக்கும் எனக்கு சண்டை வருது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொன்னான். மேபி இப்போ என்னன்னா, இப்போ சின்ன யங் யங்ஸ்டர்ஸ் சின்ன முதல்லலாம் கொஞ்சம் வயசானவா தான் சாமியெல்லாம் வேண்டிக்கிட்டு பெரிய பெரிய பூஜையெல்லாம் பண்ணிக்கிட்டு அப்படிலாம் பண்ணுவா. பட் இப்போ அப்படி கிடையாது, எல்லாரும் பூஜை பண்ணுறா. ரொம்ப ஆசையாக இருக்கா தெய்வத்துக்கிட்ட எல்லாம் ரொம்ப எல்லா பூஜைகளும் பண்ணணும், எல்லா டவுட்ஸும் எல்லாம் கேட்குறா. கேட்டால் இருபத்தெட்டு வயசு, முப்பது வயசு, முப்பத்தஞ்சு வயசுன்னு தான் சொல்கிறா எல்லாருமே. நிறைய பேர்ட்டு நானே பேசியிருக்கேன். உன்னோட வாய்ஸ் ரொம்ப யங்கா இருக்கேன்னு கேட்டால், மாமி எனக்கு இருபத்தொம்போது வயசு தான் ஆகுது அப்படிங்கிற சந்தோஷமாக இருக்குது கேட்கறதுக்கு. இந்த மாதிரி நிலைமையில இருக்கிறவா நீங்கள் தயவு பண்ணி ஆத்துக்காரோட சண்டை போடாதீங்கோ. இதை நான் நிறைய வாட்டி நான் சொல்லியிருக்கேன் மாம், இதனாலேயே எங்கள் ஆற்றுல பிரச்சனை வருது மாமி அப்படின்னு சொல்லியிருக்கா. நீங்கள் வந்துட்டு ஒன்றுமே இல்லை, பெருசாக பூஜையெல்லாம் பண்ண வேண்டாம். ஆற்றுல நீங்கள் விளக்கேற்றினாலே போதும். ஆற்றுல காத்தாலையும் சாயங்காலம் விளக்கேற்றுங்கோ, இல்லை ஒரு வேளை விளக்கேற்றுங்கோ. துளசி இருந்தால் துளசிக்கு வெள்ளம் ஊற்றி விளக்கேற்றுங்கோ. அது பண்ணுறது நம்ம சுத்தமாக பண்ணணும், நம்ம குளிச்சிருக்கணும் தலைக்கு, அவ்வளோதானே தவிர மற்றபடி வந்துட்டு ஆற்றுல இதுவே இருக்கப்படாது அப்படிங்கிறதே கிடையாது. ஆத்துக்காரோட இருக்கவே கூடாதுங்கிற மாதிரி கிடையவே கிடையாது. அவரோட தயவு பண்ணி சண்டையே நீங்கள் போட்டுக்காதீங்க. ஒரு நாள் நீங்கள் கோச்சுட்டேன்னா அவர் அப்புறம் மூணு நாள் ஆகும். மூணு நாளைக்கு அப்புறம் அவர் கோச்சுப்பார், இரண்டாவது மூணு நாள் ஆச்சு பேசவே மாட்டேங்கிறாள். அப்புறம் அது ஆறு நாள் ஆகும். ஆறு நாளைக்கு அப்புறம் திரும்பி அது பன்னெண்டு நாள் ஆகும். அந்த விரிசல் வந்து கூடிக்கிட்டே போகும். அதனால் அதுக்கு நம்ம இடம் கொடுக்கப்படாது. நமக்கு ஃபஸ்ட்டு ஆத்துக்காரர் தான், அதுக்கப்புறமா தான் தெய்வம். அந்த கணக்குப்படி பார்த்தாலே ஃபஸ்ட்டு ஆத்துக்காரர் தான், அதுக்கப்புறமா தான் கடவுளே நமக்கு. ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஒன்றுமே இல்லை. அப்படி என்ன மாதிரி நீங்கள் ராத்திரி ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தேன்னாக்க நல்லா காத்தால மஞ்சள் வெள்ளத்தை கொஞ்சம் உப்பை போட்டு கல் உப்பை கலந்து தெளிச்சு விட்ருங்க. ஆற்றுல தெளித்து தொடச்சிருங்கோ. நீங்கள் வந்துட்டு நல்லா மஞ்சள் தேய்ச்சி குளிங்கோ. ரெண்டு உப்பையும் வேணா கல் உப்பையும் ரெண்டை போட்டு குளிங்கோ, அவ்வளோதான். இது ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. அதனால இதுக்காக தயவு பண்ணி ஆத்துக்காரோட சண்டை போட்டு மனஸ்தாபங்களை அனாவசியமாக கிரியேட் பண்ணிக்கிட்டு இதெல்லாம் நம்ம பண்ண வேண்டாம்.
ஆற்றுல மஞ்சள் வெள்ளத்தை தெளிச்சிட்டாலே போதும், மஞ்சஸ்தானத்துக்கு ஈடு எதுவுமே கிடையாது அப்படின்பா. அத்தனை ஒரு விசேஷம் மஞ்சள். ஸோ அது அனாவசியமாக குழப்பங்கள், மனக்கசப்புகள் அதெல்லாம் ஆற்றுல நீங்களாயிட்டு உண்டாக்கிக்காதீங்கோ. தெய்வத்தை வேண்டிக்கோங்கோ, ஆற்றுலேயே சண்டை இல்லாமல் பார்த்துக்கோங்க. சரியா?